ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ஒரு கேட்டட் கம்யூனிட்டியில் இருக்கக்கூடிய சிஎம்டி அண்ட் RERA அப்ரூவல் இருக்கிற மாதிரி தான் ஒரு ப்ராஜெக்ட் உங்களுக்காக எடுத்து வந்திருக்கோம். ஸோ நம்மளோட சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா fully residential area and nearby bus stop, railway station, school, college, hospital எல்லாமே அக்சஸ் பண்ணிக்கிற மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு வந்து கேட்டிருந்தீங்க. அவங்க எல்லாத்துக்குமே சூப்பராக வந்து செட் ஆகிற மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் உங்களுக்காக எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ நம்ம சுற்றி பின்னாடி எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பார்த்தாலே தெரியும், ஃபுல்லாகவே வந்து ரெசிடென்ஷியல் ஏரியா தான். ஸோ நம்ம ப்ராஜெக்ட் பக்கத்தில் ஜஸ்ட் ஒரு ஒரு டூ ஹண்ட்ரட் மீட்டர்ஸ்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பஸ் ஸ்டாப்புமே வந்துருக்கு. அண்ட் சிட்டிக்குள்ளே போயிட்டு வரதுக்கு ஃப்ரீக்வெண்ட்டாக எலக்ட்ரிக் ட்ரெயினுமே வந்துருக்கு. ஒர்க் பண்ணுறவங்களுக்குமே ரொம்ப வந்து கன்வீனியண்ட்டாக வந்திருக்கும். ஸோ நிறைய பேர் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல ஒரு ரெண்டல் இன்கம் வரதுக்கு மாதிரியுமே ஒரு ப்ராப்பர்ட்டியுமே வந்து பார்ப்பீங்க. அவங்களுக்குமே வந்து சூட் ஆகிற மாதிரி தான். ஏன்னா சுற்றி நிறைய ஐடி கம்பெனிஸாக இருக்கட்டும், ஸோ நல்ல ஒரு இண்டஸ்ட்ரியல் ஏரியா, ஸோ நிறைய கவர்மெண்ட் ப்ராஜெக்ட் நல்ல அப்கமிங்கில் வரது இருக்குது அப்படிங்கிறனால நல்ல ஒரு ரெண்டல் இன்கமே வந்து இருக்கும். ஸோ அவங்களுக்குமே வந்து ரொம்ப ரொம்ப வந்து சூட் ஆகும். இப்போ ப்ராஜெக்ட் வந்து ப்ரீ லான்ச்சிங்கில் இருக்குது அப்படிங்கிறனால ஸோ லான்ச்சிங் ப்ரைஸ் நிறையவே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஆஃபர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லிமிடெட் டைம் ஆஃபர் அப்படிங்கிறதையும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ எந்த அளவுக்கு நம்மளோட சப்ஸ்கிரைபர் வந்து ஃபஸ்ட் கம் ஃபஸ்ட் வரீங்களோ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சைஸஸ், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பிளாட்ஸ் எல்லாமே வந்து இங்கே வந்து அவைலுமே வந்து பண்ணிக்கலாம். ஸோ நம்மளோட சப்ஸ்கிரைபர் நீங்கள் இந்த சரௌண்டிங்கில் வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா இந்த ப்ராஜெக்ட்டை நீங்கள் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ நம்ம சேனலில் ரெகுலராக வந்து சொல்கிற மாதிரி தான் இந்த ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா ஃபர்தர் டீட்டெயிலுக்கு டேரக்ட் ப்ரொமோட்டர் நம்பர் தான் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ டேரெக்டாக நீங்கள் அவங்களுக்கே வந்து கான்டாக்ட் பண்ணிக்கலாம். யாருக்கும் எந்த ஒரு கமிஷனோ வந்து ப்ரோக்கரேஜ் கொடுக்க தேவையுமே வந்து இருக்காது. ஸோ வாங்க, இந்த ப்ராஜெக்ட் வந்து எங்கே வந்து அமைஞ்சிருக்கு, இந்த ப்ராஜெக்ட் பற்றின ஃபர்தர் டீட்டெயில் எல்லாத்தையும் ஷோவில் போயிட்டு ஒன்று ஒன்றா வந்து பார்க்கலாம். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரவங்க அந்த ப்ராப்பர்ட்டி பார்க்குற எல்லாம் நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்கக்கூடிய பெல் பட்டனுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடக்கூடிய வீடியோ மிஸ் பண்ணாமல் வந்து பார்க்க முடியும். உங்களுக்கான ஒரு ப்ராப்பர்ட்டி வரும்போது நீங்கள் மிஸ் பண்ணாமல் வாங்கிக்கலாம். வீடியோ பிடிச்சுன்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வர பாருங்கள். டுடே நம்ம ஷோவில் ஃபுல் ப்ராஜெக்ட் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு Value Reality மிஸ்டர் ஸ்ரீ வந்து நம்மளோட வந்திருக்காங்க. ஸோ அவங்கள நம்ம ஷோவில் வந்து welcome பண்ணிவிட்டு இந்த சைட் வந்து எங்கே வந்து அமைஞ்சிருக்கு, ப்ளஸ் ப்ரீ லான்ச்சிங்கில் என்னென்ன மாதிரி ஆஃபர்ஸ்லாம் வந்து போயிட்டுருக்கு, ப்ளஸ் யாருக்கெல்லாம் வந்து செட் ஆகும், ஸோ சுற்றி என்ன மாதிரி டெவலப்மெண்ட்ஸ்லாம் வந்து போயிட்டுருக்கு அப்படிங்கிறத டேரெக்டாக அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
ஹாய் சார், நல்லா இருக்கேன் சார். நல்லா இருக்கீங்களா?
சூப்பராக இருக்கேன். ஓகே, லாஸ்ட் வீடியோ நம்ம எடுத்திருந்தோம் கூடுவாஞ்சேரி ப்ராஜெக்ட், ஐ மீன் நம்ம பொத்தேரி project எப்படி போச்சு ரெஸ்பான்ஸ்லாம்?
ஆமாம் சார், பொத்தேரி. Yes sir. சார் பொத்தேரி வந்து நம்ம லான்ச்சிங் வந்து ஒரு ஒன் வீக்லேயே எயிட்டி பிளாட்ஸ் சோல்ட் அவுட்.
ஓ, ஒன் வீக்லேயே முடிச்சிட்டிங்க.
இன்னொரு இன்னும் ஒரு ஃபார்ட்டி பிளாட்ஸ் அவைலபிளாக இருக்குது.
சரி சரி சரி, ஓகே ஓகே, சூப்பருங்க.
ஃப்ளோ போயிட்டு இருக்குது அது.
ஸோ அதை விட இது இன்னும் கொஞ்சம் முன்னாடி சென்னையோட ஒரு சென்டர் ஆஃப் the லொக்கேஷனில் சைட்டுமே நல்ல ஒரு பியூட்டிஃபுல்லாக ரெ ரெடி பண்ணியிருக்கீங்க.
கண்
ப்ளஸ் உங்கள் இது யாருக்கு செட் ஆகும், ப்ளஸ் என்னென்ன மாதிரிலாம் இருக்குங்கிறத டேரெக்டாக நீங்கள் சொல்லிடுங்க.
சார் இப்போ Tambaram லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து நியர்பையில் வந்து ரயில்வே ஸ்டேஷன் நியர்பையில் வந்து பிளாட் தேடிக்கிட்டு இருக்காங்க.
ம் ம்
ஸோ Tambaram நியர்பையில் வந்து பிளாட் எங்கேயுமே வந்து கிடையாது. எல்லாமே வந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் மூன்று கிலோமீட்டர் சொல்லி கிட்டத்தட்ட ஆறு கிலோமீட்டர் கூட்டிட்டு போவாங்க.
கண்டிப்பாக. ம் ஆமாம்,
ஆனால் Tambaram ஜங்ஷன் வந்து ஜஸ்ட் ஒரு த்ரீ பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர்ல நம்ம சைட் லொக்கேட்டாக இருக்குது.
எக்ஸாக்டாக three point five kilometre இங்கே வந்துடலாம்.
three point five கிலோமீட்டரில் இது வந்து பார்த்தீங்கன்னா பிருந்தாவன் நகர் சொல்லுவாங்க.
சரி, ஓகே.
இந்த பிருந்தாவன் நகர் வந்து கரெக்டாக எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம Tambaram ஜங்ஷனில் அந்த பாலம் இருக்குது பார்த்தீங்கன்னா, ஹிந்து முஸ்லீம் பாலம்.
ம் ஆமாம்,
அது வந்து முடிச்சு ரோட்டில் வரும்போது ஃபஸ்ட்டு மதுரவாயல் பைபாஸ் பிரிட்ஜ் வரும்.
ஓகே
அது ரைட் சைடு சர்வீஸ் ரோடு எடுத்தோம்னா ஜஸ்ட் ஒரு எயிட் ஹண்ட்ரட் மீட்டர்லேயே நம்ம சைட் லொக்கேட்டாக இருக்குது.
ஓகே.
இப்போ இன்னொன்று என்னன்னா கஸ்டமர் நிறைய பேர் வந்து உடனே கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணணும், ஸோ வந்து அதை வந்து விருப்ப விருப்பப்படுவாங்க, சுற்றி வீட்டுக்கு இருக்கணுமாங்க.
ம் ஆமாம் ஆமாம்
ஸோ அந்த பொறுத்த வரைக்கும் கஸ்டமருக்கு ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி வந்து ரெசிடென்ஷியல் ஏரியா தான் உங்களுக்கு.
ஆமாம், ஓகே.
கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சக்கணக்கான மக்கள் தான் ஃபுல்லாமே சுற்றி இருக்காங்க.
இல்லை ஆமாம், ஃபுல்லி ரெசிடென்ஷியல் நமக்கு நாலா பக்கம் வீடுங்க தான் இருக்குது.
ஃபுல்லி சரியா தான் ஒரு விஐபி ஏரியா, லக்ஸரி ஏரியான்னு சொல்லிக்கலாம் சார். ஏன்னா தாம்பரத்தில் அடுத்த அண்ணா நகரம் சொல்லி இந்த ப்ரோஜ் நம்ம இது லான்ச் பண்ணது அதனால தான்.
Okay
இது அந்த அளவுக்கு நம்ம ஈக்குவலாக ரெடி பண்ணியிருக்கோம்.
okay okay okay
சைட்டு உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ட்ரைனேஜ் லைன் கொடுத்துருக்கோம்.
okay
Thirty feet black top road, double A road கொடுத்துருக்கோம். நீங்கள் construction பண்ணும்போது ரோட் டேமேஜ் ஆகாது.
okay ம் ம்
இபி லைனும் உள்ளே நம்ம எடுத்து வந்தாச்சு. ஸோ நீங்கள் வந்து வெறும் கனெக்ஷன் மட்டும் கொடுத்து நீங்கள் டேரெக்டாக வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
ஃப்யூச்சரில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறாங்கன்னா அது நல்ல சப்போர்ட்டாக இருக்கும்.
கண்டிப்பாக.
ஏன்னா இபி இன்னைக்கு எடுக்கிறதே பார்த்தீங்கன்னா ஸோ ரொம்ப சிரமப்படுறாங்க நிறைய பேர் இடம் வாங்கினவங்களாம்.
ஆமாம் சார், ஆமாம் சார்,
ஸோ அந்த ஒரு பெரிய ஃபெசிலிட்டிஸை நம்ம இங்கே சைட்டு உள்ளே கொடுத்துருக்கோம்.
கண்டிப்பாக சார்.
சூப்பருங்க. ஓகே.
அது போக உங்களுக்கு தான் அமனிட்டிஸ் கொடுத்துருக்கோம்.
ம் ஓகே.
ஸ்ட்ரீட் லைட் பண்ணியாச்சு. இதுக்கு வந்து ரெண்டு என்ட்ரன்ஸு.
ம்
இந்த பார்த்தீங்கன்னா இது ஒரு என்ட்ரன்ஸு, அந்த சைடு ஒரு என்ட்ரன்ஸு.
ஓகே
இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா கிராண்ட் ஆர்ச்சோட வித் கேட் கம்யூ கேட்டட் கம்யூனிட்டியோட உங்களுக்கு வந்துடும்.
ஓகே. ஸோ பக்கா சேஃப்டியாக இருக்கும் நமக்கு.
Safe and secure sir. One இயருக்கு நம்மளே ஃப்ரீயாக மெயின்டைன் பண்ணி கொடுத்துட்றோம்.
okay ஓகே.
ஸோ நீங்கள் வந்து இடத்த பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு கிரிக்கெட் பிளே கிரவுண்ட் மாதிரி தான் இருக்கும்.
ம் ம் ஓகே.
இதுக்குள்ளே தான் நம்ம வந்து பிளாட்டும் பண்ணியிருக்கோம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு லக்ஸரியான ஒரு இடம் தேடிட்டு இருக்கீங்க தாம்பரத்தில் அப்படின்னா இந்த லொக்கேஷன் வந்து உங்களுக்கு பக்காவாக சூசபிளாக இருக்கும்.
ம்
இது நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் ப்ரப்போஸ்க்கு எடுத்தாலும் சரி, இல்லை வந்து நீங்கள் உடனே வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி குடியேற வரதா வரதா இருந்தாலும் சரி, இந்த இடத்த நம்ம தாராளமாக சூஸ் பண்ணிக்கலாம்.
சூப்பர். ம் ம்
நம்ம சைட்டோட நேம் வந்து பார்த்தீங்கன்னா ஆதிரா கார்டன். இந்த ஆதிரா கார்டனில் மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி ரெண்டு பிளாட்டு. இந்த எண்பத்தி ரெண்டு பிளாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து minimum square feet nine hundred square ஃபீட்லேருந்து உங்களுக்கு ஃபைவ் தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட் வரையுமே அவைலபிளாகவே இருக்குது. அது போக நம்ம சைட்டை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா C M D A and RERA approved கொண்ட பிளாட்டு தான் நம்ம பிளாட்டு.
ஓகே.
இல்லை அதே மாதிரி வந்து ஃபிஃப்டி இயர்ஸ் டாக்குமெண்ட் வந்து கிறிஸ்டல் கிளியராக இருக்கும் நமக்கு.
டாக்குமெண்ட் கிளியராக இருக்கும்.
டாக்குமெண்ட் கிளியராக இருக்கும். ஏபிஎஃப் அப்ரூவ்டு தான் உங்களுக்கு.
ஓகே.
ஸோ பேங்க்லேயே மூணு லீகல் எடுத்து வச்சிருக்காங்க. நம்மளும் வந்து லீகல் ஒப்பீனியன் எல்லாமே எடுத்து வச்சிருக்கோம்.
ம்
ஸோ டாக்குமெண்ட் இஷ்யூ பொறுத்த வரைக்கும் ஒரு சின்ன பாயிண்ட் கூட இருக்காது உங்களுக்கு. அந்த அளவுக்கு கிறிஸ்டல் கிளியராக இருக்குது.
ஓகே.
அது போக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேங்க் லோனும் வந்து எயிட்டி டு நைன்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் நம்ம பேங்க் லோனும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றோம்.
ஓஹோ. ஓகே. ஸோ நம்ம கம்பெனி சைட்லேருந்து நீங்களே ஃபாலோ பண்ணி கொடுத்துட்றீங்க.
அரேஞ்ச் பண்ணி கொடுத்துறோம் சார். அதே மாதிரி ஒரு அப்பார்ட்மெண்ட் வந்து நம்ம வந்து தாம்பரம் வந்து கார்பரேஷன் லிமிட்டில் வாங்கினாலே கிட்டத்தட்ட வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஒன் பாயிண்ட் ஃபைவ் க்ரோர்ஸ் அந்த ரேஞ்சில் வருது அப்பார்ட்மெண்ட்டு.
ஓகே. ம் கண்டிப்பாக வந்துருச்சு. ஆமாம்.
இப்போ அதே பட்ஜெட்டில் நீங்கள் வந்து ஒரு விழாவாகவே வந்து நீங்கள் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிக்கலாம். அதாவது ஒன் பாயிண்ட் ஃபைவ் க்ரோரோட கம்மியாக நீங்கள் வந்து இங்கே வந்து விழா வந்து நீங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிக்கலாம்.
ஓகே
ஏன்னா இந்த ஆதிரா கார்டன் தாம்பரம் கார்பரேஷன் லிமிட்டில் தான் வருது உங்களுக்கு.
ஓகே ஓகே. ஸோ கார்பரேஷன் லிமிட்டில் வருது.
ஆமாம் சார்,
ஸோ அப்படிங்கும்போது அதை நீங்கள் சொல்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்கக்கூடிய விலையிலே நீங்கள் நமக்கு பிடிச்ச மாதிரி ஒரு கஸ்டமைஸ் இண்டிபெண்டன்ட் வில்லாவே வந்து கட்டிக்கலாம்.
ஆமாம் ஆமாம் சார்.
ஸோ அந்த பட்ஜெட்டில். சூப்பருங்க. ஓகே ஓகே. இப்போ நியர்பை ஸ்கூல், காலேஜ், ஹாஸ்பிட்டல் அதை பற்றி சொல்லிடுங்க.
சார் இப்போ நேர்பையில் ஸ்கூலை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து ஒரு நைன் ஹண்ட்ரட் மீட்டர்லேயே வந்து அகாடமி ஸ்கூல் வந்து லொக்கேட்டாக இருக்குது.
ம் ஓ ஓகே. ஸோ இங்கேருந்து காம்பவுண்ட் வால் ஒட்டி பின்னாடியே தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன்.
இந்த அது பார்த்தீங்கன்னா தெரியும் சார், அதான் sir San academy school.
Okay okay Okay
அதே மாதிரி இந்த சைடு நம்ம வந்து சர்வீஸ் ரோட்லேருந்து ரைட் சைடு எடுத்தோம்னா சைதன்யா ஸ்கூலு.
ஓகே.
அது போக த்ரீ பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டரில் வந்து எம்சிசி காலேஜ் நியர்பையில் லொக்கேட்டாக இருக்குது.
Tambaram. Okay.
ஆமாம். அதே மாதிரி வந்து உங்களுக்கு ஹாஸ்பிட்டலாக இருக்கட்டும், உங்களுக்கு அன்னை ரோல் நியர்பையில் இருக்குது, ஏஜிஎன் ஹாஸ்பிட்டல் இருக்குது, நிறைய ஹாஸ்பிட்டல் எல்லாமே உங்களுக்கு நியர்பையில் லொ நியர்பையில் லொக்கேட்டாக இருக்குது.
ம் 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 ஓகே. இந்து மிஷன் இருக்குது, எல்லாமே ஆக்சஸ் பண்ணிக்கலாம். ஓகே.
அதே மாதிரி மெப்ஸ் வந்து பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து ஒரு த்ரீ பாயிண்ட் எயிட் கிலோமீட்டர் மெப்ஸ் உங்களுக்கு வந்து லொக்கேட்டாக இருக்குது, அக்சஸ் பண்ணிக்கலாம்.
மேப்ஸும் ஆக்சஸ் பண்ணிக்கலாம். ஓகே.
அதே மாதிரி வந்து தாம்பரம் மார்க்கெட்டாக இருக்கட்டும், இல்லை ஒரு தியேட்டராக இருக்கட்டும், எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ட்ராவல்லே லொக்கேட்டாக இருக்குது.
ம் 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 ஓகே. ஸோ நல்ல ஒரு சென்டர் ஆஃப் the location. அதான் நம்ம ஃபஸ்ட்லேயே சொல்லிட்டோம். ஸோ நியர்பையில் எல்லாமே அக்சஸ் பண்ணிக்கிற மாதிரி தான் வந்துருக்கு.
ஆமாம் சார், ஆமாம் சார்,
சூப்பருங்க. ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதான் ஆல்ரெடி நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். இப்போ ப்ரீ லான்ச்சிங்கில் ப்ராஜெக்ட்மே வந்து போயிட்டுருக்கு.
ஆமாம் சார்.
ஸோ என்ன இப்போ ப்ரைஸ் வந்து ஆஃபர்ஸ் வந்து கொடுக்குறீங்க?
சார் இப்போ சைட்டோட லான்ச்சிங் ப்ரைஸ் சொல்கிறதுக்கு முன்னாடி இந்த சைட்டை உள்ள சுற்றியுமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே சிக்ஸ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து செவன் தௌசண்ட் வந்து கோட் பண்ணிட்டு இருக்காங்க.
ம். ம் ஸோ காம்படேட்டர் ஆறாயிரத்தி ஐநூறுரூவா பக்கம் போயிட்டுருக்கு.
ஆமாம், அதாவது எந்த ஒரு டெவலப்புமே இல்லாமல் வெறும் பிளாட் மட்டும் சிக்ஸ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து சேல் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே. ம் ம் ம்
நம்ம இன்னைக்கு லான்ச்சிங் ஆஃபர் ப்ரைஸாக உங்களுக்கு வந்து சிக்ஸ் தௌசண்ட் ஹண்ட்ரட் தான் வந்து கோட் பண்ணியிருக்கோம்.
ம். ஓஹோ.
இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ரீசனபிளாக நெகசபிளும் நம்ம இதுலேருந்து பண்ணி கொடுக்குறோம்.
ஓகே.
ஸோ வந்து நீங்கள் சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், இவ்வளோ அம்யூனிட்டிஸ் உங்களுக்கு எக்கச்சக்கமான அம்யூனிட்டிஸ், ப்ளஸ் சேஃப் அண்ட் செக்யூரான காம்பவுண்ட்லேருந்து உங்களுக்கு வந்து security And gated community, சுற்றியும் வீடு, இதுகளுக்கு மத்தியில் நம்ம வந்து கோட் பண்ணிக்க price six thousand hundred.
ம். okay. okay. ம் ம் Okay.
Price negotiable தான் உங்களுக்கு.
ஓகே. ஸோ இப்போவே வந்து பார்த்தீங்கன்னா அதை காம்படேட்டரோட இப்போ நானூறுரூவா நமக்கு வந்து டிஸ்கவுண்ட்டில் நல்ல ஒரு அம்யூனிட்டிஸில் நீங்கள் வந்து கொடுத்துருக்கீங்க.
ஆமாம் சார், ஆமாம் சார்.
சூப்பருங்க.
அதே மாதிரி நம்ம சைட்டுக்கு டவுன் பேமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கையில் வெறும் எட்டு லட்ச ரூபா இருந்தால் போதும்.
ஓகே.
மீதி எயிட்டி டு நைன்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் நம்மளும் பேங்க் லோனே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றோம்.
சரி, ஓகே ஓகே. ஸோ ஒரு நைன் லேக்ஸ் இருந்ததுன்னா நம்ம சென்னை சிட்டி கார்பரேஷன் லிமிட்டில் நமக்கான ஒரு சென்னைக்குள்ள ஒரு அசட் வந்து வாங்கிக்க முடியும்.
ஆமாம் சார், கண்டிப்பாக சார்.
ஓகேங்க, ரொம்ப thanks. So நம்மளோட Subscribe and viewer சூப்பராக எக்ஸ்பிளைன் வந்து பண்ணிருக்கீங்க.
Thank you sir.
சைட்டுமே ரொம்ப சூப்பராக வந்து டெவலப்மெண்ட் வந்து பண்ணியிருக்கீங்க.
கண்டிப்பாக சார்.
ஸோ ஃபைனலாக ஒன்று இப்போது சைட் விசிட் நம்ம கம்பெனியில் இருக்குன்னு தெரியும். ஸோ இருந்தால் அதை ஒரு வாட்டி ரீகன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன்.
சார், சைட் விசிட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃபேமிலியோட வர மாதிரி இருந்துச்சுன்னா சென்னை சிட்டிக்குள்ளே நீங்கள் எங்கே இருந்தாலும் உங்களுக்கு ஃப்ரீயாக கேப் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துறோம்.
ம். ஓகே.
நீங்கள் ஃபேமிலியோட வந்தீங்கன்னா உங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி கேப் வந்து நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுத்துறோம், நம்மளே பண்ணி கொடுத்துறோம் சார்.
பிக்கப் அண்ட் ட்ராப் வந்து நீங்கள் வந்து கொடுத்துட்றீங்க. சூப்பருங்க. ஓகே.